Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்யறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சுவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நான் அதில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதையும் நான் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இதில் ஆயில் ஒரு த்ரீ டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள் பாருங்கள் மாவை நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுடலாம். இதுக்கு இன்றைக்கி நான் மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சாச்சு. இதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை கட் பண்ணது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வந்து கொஞ்சமாக லெமன் எசன்ஸு சேர்த்துக்கிறேன். அதுக்கு பதிலாக மேங்கோ பவுடர் இருந்ததுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நாம் வந்து ஒரு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துடலாம். இந்த சைஸ் பால்ஸாக இந்த மாவு எல்லாத்தையுமே உருட்டிடலாம். இந்த மாதிரி மசாலாவை நம்ம உருட்டி எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மாவை எடுத்துக்கலாம். இதை நான் ரெண்டு பார்ட்டாக எடுத்துக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் ரெண்டு பார்ட்டாக எடுத்துட்டேன். இதை நம்ம கட்டையில் வச்சுட்டு தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தின்னா இந்த சப்பாத்தியை தேய்ச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இது மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் நான் கொஞ்சம் தூவிக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. வெள்ளை எள்ளு அதையும் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் தூவிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை அதையும் நான் ஒரு கொஞ்சம் இதில் நான் தூவிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி நாம் தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். பவுலை எடுத்துட்டு இதை ஒரு ஷேப்புக்காக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையுமே நாம் எடுத்துடலாம் பாருங்கள். எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையும் நாம் எடுத்துடலாம். நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும். இப்போ இந்த குட்டி குட்டி சப்பாத்தியை நாம் எடுத்துக்கலாம். இதனுடைய இந்த சைடில் நம்மளுடைய மசாலாவை வச்சு மடித்து விட்டுக்கலாம். ஒன்று சேர்த்து மடித்து இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாம் பாருங்கள். பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பால்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் இந்த பால்ஸை நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலெல்லாம் போடாதபடிக்கு பாருங்க. இது ஒன் சைட் வெந்ததுக்கு பிறகு நாம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒன் சைட் வெந்துருச்சு. நாம் இதை அழகாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்ல பொன்னிறமாக வேகட்டும்.
பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை எடுத்துடலாம். நல்ல ஒரு வாசனையோட ஒரு மொறு மொறுன்னு எள்ளு வாசம் நல்லா கம கமன்னு இருக்குங்க. நாம் எண்ணெயும் அதிகமாக சேர்த்தலை. உருளைக்கிழங்கு, எள்ளு, மல்லித்தழை எல்லாமே ஒரு ஒரு சத்துள்ள ஒரு சாஃப்டான ஒரு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்த்தீங்களா, நம்மளுடைய அந்த ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லையா? இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், அல்லது சாஸோட சாப்பிட்லாம், சட்னி தொட்டு சாப்பிட்லாம், குருமாவோட சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்க, நம்மளோட குயிக்காக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த சூப்பர் ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சுவையாக, ரொம்பவே சீக்கிரமே செஞ்சுட்டோம் இல்லையா? இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.